வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா திருச்சி தஞ்சாவூர் பைபாஸ்ல திருவெறும்பூர்ல NH road ஸ்பேஸ்ல உள்ள ஒரு லேண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்ல திருவெறும்பூர்ல நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் யூஸுக்கான ஒரு லேண்டை வந்து நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும். அதனால வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த இடம் வந்து சரியாக எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல்களை நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோல பார்க்கலாம். திருச்சி தஞ்சாவூர் பைபாஸ்ல பால்பண்ணையிலிருந்து அரியமங்கலம், காட்டூர், திருவெறும்பூர், துவாக்குடி வரையிலுமே உள்ள பகுதி வந்து பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு பகுதி. இந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா ரோட்ல ரெண்டு புறமுமே வந்து பார்த்தோம்னா அதிகபட்சம் பெரிய பெரிய பில்டிங்களாக தான் இருக்கும். ஒரு சில இடங்கள் மட்டும்தான் எம்டி நிலமாக இருக்கிறது. NH road ஸ்பேஸ்ல நீங்க வந்து ஒரு இடத்த வந்து வாங்க விரும்புறீங்க, ஒரு பெஸ்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து ஒரு இடம் வாங்க விரும்புறீங்க, அந்த இடம் வந்து NH road ஸ்பேஸ்ல இருக்கணும், திருவெறும்பூர் பகுதியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எய்ம் பண்றீங்க. அல்லது அந்த பகுதியில் வந்து ஒரு இடத்த வாங்கி ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு பில்டிங் கட்ட விரும்புறீங்க அப்படின்னாலும் இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு தகவலாக இருக்கும். இந்த இடம் வந்து கரெக்டா திருச்சி திருவெறும்பூர் கைலாஷ் நகர் பகுதியில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. திருச்சி திருவெறும்பூர் கைலாஷ் நகர்ல பனானா லீஃப் உணவகத்திற்கு எதிர்புறத்துல அமைந்துள்ள அந்த இடத்தோட மொத்த அளவு வந்து பாத்தீங்கன்னா 12,500 சதுர அடிகள் இருக்கு. அந்த இடத்தோட ரோடு ஸ்பேஸ், அதாவது NH road space மட்டும் 70 அடி நீளம் இருக்கு. அதோட பின்புறம் அப்படியே பின்புறத்துல வந்து பார்த்தோம்னா அதோட அளவு வந்து பாத்தீங்கன்னா 140 அடி வரும். அப்போ இடம் வந்து முக்கோண சைஸ்ல வருமா அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். இடம் வந்து எல் ஷேப்ல இருக்கும். நீங்க NH road ஸ்பேஸ்ல பெஸ்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கூட நீங்க இந்த இடத்த வந்து தேர்வு செய்யலாம். அல்லது இந்த பகுதியில நீங்க வந்து பெரிய அளவுல வந்து ஒரு பில்டிங் கட்ட விரும்புறீங்க அப்படின்னாலும் அந்த இடம் வந்து உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். திருவெறும்பூர்ல NH road ஸ்பேஸ்ல கைலாஷ் நகர் பனானா லீஃப் உணவகத்திற்கு எதிர்ப்புறத்தில் அமைந்துள்ள அந்த இடத்தோட விலை வந்து நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு whatsappல வந்து இது போல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இது மாதிரி NH road ஸ்பேஸ்ல கைலாஷ் நகர் பகுதியில் அமைந்துள்ள அந்த இடத்தோட பிரைஸ் டீடைல்ஸ்னு சொல்லி whatsappல வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதோட விலை என்ன அப்படிங்கிற தகவலை வந்து உங்களுக்கு நாம வந்து அனுப்பி வைப்போம். அதுக்கப்புறம் இந்த விலை வந்து நமக்கு நம்ம எதிர்பார்த்த விலையில இருக்குமா, அல்லது இடத்த வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் நம்ம வந்து விலையை கூட பேசி குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குமா, அல்லது வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த நம்பருக்கு whatsappல வந்து மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இடத்த வந்து நேரில் வந்து பார்த்துட்டு நல்ல ஒரு ஐடியா பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.